ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்வில் நீ போராடி கொண்டு இருக்கும் நிலைமை எனக்கு நன்றாக புரிகிறது. இந்தந்த விஷயத்தை இந்தந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று உனக்கு ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு விஷயம் தோன்றும். நீயும் செய்வாய், ஆனால் எதிலும் வெற்றி இல்லை. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு தோன்றுவது, எதற்காக இதெல்லாம் செய்து கொண்டு, எதுவாக இருந்தாலும் நாம் ஏமாந்து தானே போகிறோம், எதற்காக நாம் இதெல்லாம் செய்ய வேண்டும் என்று உன் மனமானது தோன்றிக்கொண்டே இருக்கிறது. தங்கமான பிள்ளையே, எதற்காக இப்படியெல்லாம் நினைக்கிறாய்? உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் உனக்கு அற்புதத்தையும் அதிசயத்தையும் கொடுப்பதற்கு இங்கு நான் இருக்கும் பொழுது ஏமாந்து விடுவோமோ, வாழ்க்கையில் கஷ்டத்தை சம்பாதித்து விடுவோமோ என்று ஏன் நினைக்கிறாய்? நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ போட்டு வைத்திருக்கும் திட்டங்கள் அனைத்தும் சரியாக உனக்கு உபயோகமாக இருக்கும். பல பேர் உன்னுடைய திட்டங்களை பார்த்து இதெல்லாம் உனக்கு ஒத்து வருமா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உனக்கு சரிப்பட்டு வருமா என்று கேட்கிறார்கள். அவர்களுக்கு நீ பதில் சொல்ல வேண்டும் என்று அவசியம் அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் நீ பதிலை நீ செய்யும் விஷயத்திற்கு சொல். உன்னால் முடியும், செய் செய் என்று உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கும் விஷயத்திற்கு நீ சொல். நம்மளால் முடியும். யாரெல்லாம் நம்மை கஷ்டப்படுத்தினார்களோ அவர்களெல்லாம் நிமிர்ந்து பார்க்கும் வகையில் நாம் வாழ வேண்டும் என்று உன்னுடைய வாழ்க்கைக்கு சொல். உன்னுடைய வாழ்க்கையானது உன்னை முன்னேற்றும் பாதைக்கு கொண்டு செல்லும். அதிகமான போராட்டங்களை போராடிவிட்டாய். இதற்கு மேல் போராட்டம் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் துளி கூட கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்கள் மட்டும்தான் என்று சொன்னால் இப்பொழுது நீ நம்ப மாட்டாய். ஆனால் நான் நடத்தி காட்டிய பிறகுதான் உன்னிடம் பேச வேண்டும் என்று இருக்கிறேன். இதை பற்றி மிக பெரிய அற்புதமும் மாற்றங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் நேரம்தான் இது. இந்த நேரத்தில் நீ எதையெல்லாம் விருப்பத்தோடு செய்கிறாயோ, எந்த விஷயமெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ, அது அனைத்துமே படிப்படியாக உனக்கு கிடைக்க ஆரம்பித்துவிடும். அதாவது நீ நல்ல விஷயத்தை தானே நினைக்கிறாய், அப்பொழுது நல்லதுதான் நடக்கும். பல பேர் இங்கு பல தேவையே இல்லாத விஷயத்தை செய்து கொண்டு நல்லவர்கள் போல நடிக்கிறார்கள். அவர்கள் எல்லாவற்றையுமே நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அவர்களுக்கும் கூடிய சீக்கிரத்தில் தண்டனைகளை நான் கொடுப்பேன். அதுவும் என்னையே வணங்கி கொண்டு எனக்கு துரோகங்கள் செய்கிறார்கள். என்னையே வணங்கி கொண்டு எனக்கே சில தவறான விஷயங்கள் செய்கிறார்கள். அவர்களை எல்லாவற்றிலும் நிச்சயமாக நான் தவறு செய்தால் தண்டிப்பேன் என்பதை புரிய வைப்பேன்.
வாழ்வில் பொலிவில்லாமல் இருக்கிறாய். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பொலிவான ஒரு வாழ்க்கையை கொடுப்பேன். எதிர்பார்த்த தருணத்தையும் எதிர்பார்த்த விஷயத்தையும் கூடிய சீக்கிரமாக உன் வாழ்க்கையில் நான் தருவேன். உன்னிடம் காசும் பணமும் இல்லாததுதான் இப்பொழுது மற்றவர்களுக்கு மிக பெரிய ஒரு பேச்சாக இருக்கிறது. இவரிடம் காசு இல்லை, இவரிடம் பணம் இல்லை என்பது எல்லோருக்கும் மிகப்பெரிய பேச்சாக இருக்கிறது. உன்னிடமும் காசு பணம் இருக்கிறது என்பதை காட்டும் விதத்தில் உன்னுடைய வீட்டில் செல்வத்தை கொடுத்து, உன் வாழ்க்கையில் செல்வத்தை கொடுத்து ஒரு விசேஷத்தையும் நான் கொடுப்பேன். அந்த விசேஷம் மூலமாக அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும் உன்னிடம் எந்த அளவுக்கு செல்வ செழிப்புகள் இருக்கிறது என்று. பார்க்கும் இடத்திலெல்லாம் பணமில்லை பணமில்லை என்று அசிங்கம் செய்தவர்கள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேற்றத்தை பார்த்து வியப்பார்கள். வியப்பார்கள் என்பதை விட பொறாமைதான் அங்கும் படுவார்கள். ஒரு காலத்தில் நீ கஷ்டப்படும் பொழுது நீ இப்படியெல்லாம் செய்திருக்கலாம், அப்படியெல்லாம் செய்திருக்கலாம் என்று சொன்னவர்கள் உனக்கு ஆதரவு நான் தருகிறேன் என்று போலியாக நடித்தவர்கள் எல்லாம் இப்பொழுது வாயை திறக்கவே முடியாத அளவுக்கு அவ்வளவு வாயடைத்து பார்ப்பார்கள் உன்னுடைய வளர்ச்சியை பார்த்து. நீ எங்கு போனாலும் உன்னுடைய காசு பணத்தால் தான் உடையெல்லாம் போடுவார். என்னமோ அவர்கள் வீட்டில் போய் நின்று உடை எடுத்து கொடுங்கள், எனக்கு நகை எடுத்து கொடுங்கள் என்று கேட்டது போல எங்கு போனாலும் உன்னை பார்த்தார்கள். ஆனால் உன் வீட்டில் ஒரு விசேஷம் நடக்கப் போகிறது. அந்த விசேஷம் மூலமாக நீ எந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறி இருக்கிறாய் என்பதை பார்க்க போகிறார்கள். சீக்கிரமாக உன்னுடைய வாழ்வில் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். நீ இதுவரைக்கும் போராடிய போராட்டங்கள் வீண் போகவில்லை என்று சொல்லும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்களானது நடக்கும் நேரம் வந்துவிட்டது. அற்புதத்திலும் அதிசயத்திலும் நீ மூழ்கப் போகிறாய். யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து கேலி கிண்டல்கள் செய்தார்களோ அவர்கள் அனைவருமே உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து வியக்கத்தான் போகிறார்கள். பொறாமை எண்ணங்கள் ஆனது எங்கு இருக்கிறதோ அங்கு நிச்சயமாகவே கீழே இறங்குவார்கள். எங்கு நல்ல எண்ணங்கள் இருக்கிறதோ அவன் ஏழையாக இருந்தாலும் மிக மிக வசதியாக மாறுகிறான். இப்பொழுது நீ காசு பணம் இல்லாமல் இருக்கிறாய். ஆனால் நிச்சயமாக ஒரு நாள், அதாவது கூடிய சீக்கிரம் உன்னுடைய வாழ்க்கையில் பெரிய அளவு மாற்றங்கள் வரும். இந்த வாராகி ஒருவனுக்கு ஒரு முறை வாக்கு கொடுத்து விட்டாள் என்றால் அவனுடைய வாழ்க்கையை அவள் பார்த்து கொள்வாள் என்றுதான் அர்த்தம். உன்னுடைய வாழ்க்கையை நான் நிச்சயமாக பார்த்து கொள்வேன். எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வருவேன். பொறாமை பிடித்த இங்கு இருக்கும் பொறாமை பிடித்தவர்கள் மத்தியில் நீயும் ஒரு அழகான பிள்ளை, வாழ்க்கையில் உனக்கும் ஜெயிக்க தெரியும் என்பதை நான் காட்டி மற்றவர்கள் தலை குனியும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை உயர்த்துவேன். இதில் எந்த ஒரு சந்தேகமும் எந்த ஒரு பயமும் எந்த ஒரு சின்னதாக ஒரு விஷயமும் உனக்கு தோன்ற வேண்டாம். அமைதியாக வாழ்க்கையை நடத்தி வா. மாறும் நேரத்தில் வியப்பாய். உன் வீட்டில் விசேஷங்கள் நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்கும். எவ்வளவுதான் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் இருந்தாலும் மேலும் மேலும் இன்பங்கள் சேரும். எல்லா விதமான கஷ்டங்களும் போய் நிச்சயமாக அற்புதத்தையும் அதிசயத்தையும் நீங்கள் காண்பது உறுதிதான். இங்கு நீங்கள் அதிகமாக செய்யும் தவறு தெய்வத்தை முழுமையாக நம்பாதது மட்டும்தான். தெய்வத்தை முழு மனதோடு நம்புங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய தெய்வங்களை நம்புகிறீர்களோ நிச்சயமாக அந்த தெய்வம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் உங்களை காப்பாற்றிக் கொண்டும் உங்களை நல்லபடியாக வழி நடத்தி கொண்டும் இருக்கும் என்பதை ஒரு நாளும் ஒரு பொழுதும் மறந்து விடாதீர்கள். நானே உங்களுக்கு அனைத்திற்கும் துணையாகவும் அனைத்திற்கும் பாதுகாப்பாகவும் இருந்து உங்களை வாழ வைப்பேன். இந்த வாராகிக்கு எல்லாமே தெரியும், எல்லா விஷயமும் நல்லாவே தெரியும். நீயாக எதுவும் வாராகிக்கு தெரியாது என்று போட்டு குழப்பிக்கொண்டு இருக்காதே. இந்த வாராகி உன்னுடைய அம்மா. அம்மாவுக்கு தெரியாத எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இந்த அம்மாவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது என்பது தெரியும். பொறுத்திருந்து வேடிக்கை மட்டும் பார். எவ்வளவு பெரிய அற்புதம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்பதை நீயே வியந்துதான் பார்ப்பாய். ஆசை ஆசையாக எத்தனை விஷயங்களை செய்கிறாய். ஒரு விஷயம் கூடவா உனக்கு நடக்காமல் போய்விடும்? நடக்கும் கண்மணியே. உன்னுடைய கனவுகளானது நிச்சயமாக நடத்தி தரப்படும். உன்னுடைய எப்பொழுதும் உன்னுடைய ஏக்கத்தை குறைத்து பல்லாண்டு காலம் உன்னை நான் வாழ வைப்பேன். யார் என்ன சொன்னாலும் சரிதான், நீ வாழ்வது நிச்சயமாக, அதுவும் நன்றாக வாழ்வது உறுதி, உறுதி. எப்பொழுதும் உறுதியாக இரு, நான் இருக்கிறேன் என்பதை சந்தோஷத்தில் மெய்மறக்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை செய்கிறேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.